பார்க்குறேன் பார்க்குறேன். இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, சரியா? ரொம்ப கூவாத, சரியா? சித்தமா வாட்ஸ்னா ஓவர் சவுண்டு. அன்னைக்கு இன்ஸ்பெக்டர் ஒன்று என்ன பண்ணார் சொல்லு? எத்தனை மணி நேரம் நிற்க வச்சார் உன்னை சொல்லு? ஓவராக பேசாத பேசாத பேசாதன்னு கொடுத்தாரா? வாங்கினியா? இந்த வேறு நான்லாம் வந்து உன் விஷயத்தில் டேய் நீ டெய்லி குடிக்கிறதுக்காவது ஒருத்தன் உனக்கு சாராயம் குடிக்கிறதுக்கு காசு கொடுத்தா எந்த பேடு வச்சா அந்த பிள்ளை எந்த யூனிவர்சிட்டிலையும் படி. சரி, அப்புறம் வேற என்ன? அவளுக்கு எப்போ வந்து மாதவிடாய் வருது, எப்போ அவள் எந்த பேடு வச்சா, அந்த பேடை உன் வாயில் வச்சாளா இல்லை குப்பையில் தூக்கி போட்டாளா, அதெல்லாம் சொல்லலையே ஏன் சொல்லு, அதையும் சொல்லு. என் பொண்ணு மாதம் மாதம் தீட்டு குளிக்கிறாள்ல, அந்த தீட்டு குளிக்கிற அந்த பேடை உன் வாயில் தானே வச்சா, உன் வாயில் தானே போட்டா. குப்பை தொட்டி உன் வாய், அதனால் குப்பை தொட்டின்னு நினச்சிட்டு உன் வாயில் தானே போட்டா. ஆ சொல்லு. ஆமாம், நான் அதெல்லாம் சொல்லாமல் வேறு எதாவது சொல்கிற? ஆ சொல்கிற எல்லாத்தையும் சொல்லு. ஆளு மூஞ்சிங்களும் பாருங்க. மக்களே மக்களே, இதுங்களெல்லாம் நான் சீன்றதே கிடையாது. என் காலில் போட்டிருக்கிறதுக்கு கூட இதுங்களெல்லாம் மதிக்கிறது கிடையாது. இதுங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அதனால் நான் இதுங்களை கண்டுக்கிறதே கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வந்து கமெண்ட்ஸில் இதுங்களை வந்து அறுத்து கிளிங்க கிளிங்கன்றீங்க. மேம் நீங்கள் அன்னைக்கு ஃபீவர்னு சொன்னீங்கல்ல, அது ஃபீவர் இல்லையாம், போலீஸ் அடிச்சிட்டா. இந்த ஃபைன்டா நான் கட்டினேன். ஏ எனக்கே தெரிய மாட்டேன்ட்டு. டேய் சொல்லுங்கடா. ஆ நான்லாம் அம்மன் சொல்லி தரமாட்டேன், சரியா? கோர்ட்டே கேட்டால் கூட தரமாட்டேன். கொஞ்சம் திமிரு அதிகம் எனக்கு. என்ன என் பக்கம் நியாயம் இருக்கும்போது நான் எந்த கோர்ட்டுக்கும் பயப்பட மாட்டேன், கோர்ட்டுக்கும் பயப்பட மாட்டேன், போலீஸ்க்கும் பயப்பட மாட்டேன். ஏன்னா என் பக்கம் என் மேலே நியாயம் இருக்குது, தர்மம் என் பக்கம் இருக்கும்போது நான் யாருக்கு பயப்படணும்? பயப்பட மாட்டேனே. ஆ எம்பி மேம் ஃபஸ்ட்டு அந்த குடிகார நாயை ஃபேஸை காட்டி லைவ் போட சொல்லுங்கள். அதானே? எல்லாம் ரொம்ப ஆவலாக இருக்கீங்களா? தைரியமாக பெண்களை வல்கராக அப்யூஸ் பண்ண இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அந்த நாயை பார்க்கணுன்னு நீங்கள்லாம் ரொம்ப ஆவலாக இருக்கீங்களா?
யாராவது சொல்லுங்கள், அந்த நாயை உங்களுக்கெல்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா? இந்த வாரம் விட்டுடுங்க, சரியா? இந்த வாரம் எனக்கு ரொம்ப பிஸியான வேலை. ஆ சரியா? இந்த வாரத்தை விட்டுட்டு அடுத்த வாரம் என்கிட்ட கேளுங்க, மேடம் போன வாரம் நீங்கள் என்ன கமிட்மெண்ட் கொடுத்தீங்க, நீங்கள் என்ன யாரை வந்து நீங்கள் வந்து வீடியோ போடுறேன்னு சொன்னீங்க, நேரில் போய் நல்ல நாலு மொத்து மொத்திட்டு வீடியோ போடுறேன்னு என்கிட்ட சொன்னீங்களே, ஏன் நீங்கள் செய்யலை அப்படின்னு நல்ல கேள்வி கேட்கணும். என்ன கேட்கணும்? எப்படி கேட்கணும்? போன வாரம் அதாவது போன வாரம் சொன்னீங்க, நீங்கள் நேரில் போய் எவனையோ நாலு மொத்து மொத்திட்டு வீடியோ எடுத்து போடுறேன், உங்களுக்குலாம் அவன் ஃபேஸை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கா? கவலைப்படாதீங்க, இதோ வரேன், வெயிட் பண்ணுங்க. டேய் குடிகார நாயை, ஒரு நாளைக்கு 10 ரூபா கொடுத்தா கூட அந்த 10 ரூபாயை கூட சாராய கடையில் கொண்டு போய் குடிச்சிட்டு ரோட்டு ஓரத்தில் சாக்கடைக்கு ஓரத்தில் விழுந்து கிடக்கிற நாய் நீ. நீ வந்து பெண்களை அப்யூஸ் பண்ணி தொடர்ந்து ஆசையாக இருக்குங்க மேம். கண்டிப்பாக செய்கிறேன். எஸ்எம்பி அந்த மாதிரி வீடியோ போடுங்க மேம். ஏர்லி வெயிட்டிங் கண்டிப்பாக. தீப்புக்குட்டி வந்து ஒரு இந்த இவன் இருக்கான்ல சொரியோட வீடியோவை தீப்பு போட்டா, அடுத்து தீப்பு போட போகிற வீடியோ இதுதான், சரியா? அடுத்து தீப்பு போட போகிற வீடியோ இதுதான். என்னடா தீப்பு போடுவியா? சொல்லு சொல்லு. நீ தாண்டா இதுங்களுக்கெல்லாம் சரியான ஆள். கொஞ்சம் என்னன்னு பார்த்து கொஞ்சம் கவனிச்சு விடு. என்ன ரொம்ப ஓவரா பேசுது, ஆள் மூஞ்சி பாருங்க, ஆளை பாருங்க, நல்லா வந்துட்டான் குடிங்க மாதிரி. அப்புறம் அவளுக்காக பயங்கரமாக சவுண்டெல்லாம் கொடுக்குற, ஏண்டா? ஆ ரொம்ப ஓவர் சவுண்டாக இருக்கு உன் சவுண்டு. நீ வெயிட் பண்ணடி, ரொம்ப கதறாத, சரியா? நீ வெயிட் பண்ணு. இது பாரு, எங்களுக்கு உடனே எல்லாம் வர முடியாது, எங்களுக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் வருவோம். நாளைக்கே வான்னா எப்படி வர்றது? ஆ உன்னை விட பெரிய தலையெல்லாம் காத்துக்கிட்டு இருக்குல்ல, பெரிய தலையெல்லாம் கொஞ்சம் என்ன அப்படின்னு பார்த்துட்டு இல்லை நாங்கள் வரணும். நாளைக்கே வா நாளைக்கே வரணும், எப்படி வர்றது சொல்லு? ஆளை பாரு நல்லா. என்ன மக்களே போயிடலாமா? சொல்லுங்க. புருஷன்லாம் டெய்லி குடிச்சிட்டு ரோட்டாரும் உழுந்து கிடக்கல. ம் சரியா? என்ன ஓவர் சவுண்டு கொடுத்துட்டு இருக்க? அது சரி, உன் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைல்ல, ஆ ஒரு பிள்ளை மென்டலாக சுற்றிக்கிட்டு இருக்குல்ல, அந்த பிள்ளைய கூட்டுட்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு காமிச்சு, ஆ டேய் நீ பண்ண பாவம் தான்டா பிள்ளை அப்படிலாம் ஆயிருக்குது உன் பிள்ளைக்கு. அதையுமே பாவம் பண்ணாமல் இருப்பேன்னு பார்த்தா இன்னமும் பாவம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் நீனு. ஆ சரி. ம் ஒரு புள்ள மென்டலு, ஒரு புள்ள வீட்டை விட்டு ஓடிடுச்சு. சரி, அதெல்லாம் போகட்டும், ரைட்டு. பண்ண பாவம்லாம் பத்தாத? ஆ, இன்னும் ஊர் பாவத்தெல்லாம் கொட்டிக்கணுமா நீனு? எதுக்கு? சரி, ஆலிஸ் வெல்லோட முத்ராவோட யூரின் தான் வேணும், இல்லைன்னா நாங்கள் இன்னைக்கு தூங்க மாட்டோம். ரெண்டு பேரும் இன்னைக்கு முடக்கு முடக்கு முடக்குன்னு டெய்லி குடிப்போம், அப்போ தான் எங்களுக்கு தூக்கம் வரும் அப்படின்னு நீயும் அவளும் கங்கணம் கட்டிட்டு சுற்றுறீங்க. இது ஒரு ஃப்ராடு, அது ஒரு.